இப்படி அநியாயமா சவுக்கண்ணனை தூக்கி உள்ள போட்டாங்களே, நானே உள்ளுக்குள்ள உருகி மருகிட்டு இருக்கேன்.
உருகுதே மருகுதே உருகுதே மருகுதே.
இவங்களுக்கு நக்கலை பார்த்தீங்களா சார்? நலம் விசாரிக்கிறாங்களா? எப்படா விசாரிச்சிய?
சௌக்கியமா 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 சௌக்கியமா.
Savukku Shankar Savukku Shankar.
எப்படி விசாரிக்கிறாங்க பாருங்க சார். இது கூட பரவாயில்ல, அண்ணனுக்காக ஒரு பாட்டு எழுதி அந்த பாட்டை நான் தான் பாடணும்னு சொல்லி என்னை பலாத்காரம் பண்றாங்க சார். என் கற்பை காப்பாத்திக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, பாடிடுறேன் சார்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கட்டு கட்டு கஞ்சா கட்டு, போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு போட்டுக்கிட்ட மாட்டி கட்டு, ஓ சவுக்கையா. இது எனக்கு நான் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஆக்சுவலி அவங்க தான் இந்த வேலையை பார்த்தது, எனக்கு வேற வழி தெரியல அத்தா. அதாவது அண்ணன் மேலே அணை உடஞ்சி அப்படியே ஆறா பாஞ்சு ஓடும்ல, அந்த மாதிரி அடுத்தடுத்து வழக்குகள் நிறைய பாஞ்சுக்கிட்டு இருக்கு. போகிற போக்க பார்த்தா அண்ணன் அநேகமாக உள்ளுக்குள்ளே உட்காந்து இப்படி தான் பாடிட்டு இருப்பார் போல. கேஸு மேலே கேஸு தான் போதுமாடா சாமி, வழக்குத்தானே வாழ்க்கை என்றால் தாங்காது மேனி. இங்க பாருங்க, நான் அது வந்து உள்ளுக்குள்ள வழியெல்லாம் நிறையா இருக்கு. பட் இருந்தாலும் எடுத்து சொல்லணுமே, எவ்வளவு தூரம் வந்து சோதனை வந்தாலும் வீரன் அழுகக்கூடாதுன்னு எங்கள் அண்ணன் சொல்லிட்டு போயிருக்கார். அதனால தான் அழுகாம உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். உள்ளுக்குள்ள சோகமெல்லாம் நிறையா இருக்கு. அதாவது அண்ணன் இதுக்கு முன்னாடி, அது அண்ணனோட பிம்பம் நமக்கு ஒரு கொஞ்ச நாளாக தானே தெரியும். இதுக்கு பின்னாடி அண்ணனுக்கு இதுக்கு முன்னாடி, அதாவது முன்னாடி பின்னாடி எல்லாம்
என்ன முன்னாடி பின்னாடி குழப்பறீங்க? நீங்க எல்லாம் யாரு? என்ன பிசினஸ் பண்றீங்க?
அண்ணன் என்னென்ன பண்ணியிருக்காரு, அண்ணன் மேலே ஏகப்பட்ட கேஸு என்னென்ன இருக்கு. இதுக்கு முன்னாடி பொம்பளை கேஸில் நேரடியாக திட்டின கேஸ்லாம் இல்லை, தடவுன கேஸ்லயே சிக்கியிருக்காப்புலையா.
மூஞ்சி இந்த கண்டிச்சிட்டு இருக்கும் போதே நீ அக்காவை ரசிக்கிறியே, புல் மூஞ்சி இருந்தா நீ எத்தனை அக்காவை ரசிப்ப?
பார்த்துருவோமா?
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பனிரெண்டு வரை.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அண்ணன் தான் அருமையா கதை சொல்லுவாருன்னு நினைச்சா அண்ணன் கூட கனெக்ஷன்ல இருக்கிறவங்க அவரையே மிஞ்சிருவாங்க போல. அதாவது ஜெயிலுக்குள்ள சவுக்கான பத்து போலீஸ்கார சுத்தி நின்று பைப்பால் அடிச்சு அண்ணன் கையை உடைச்சிட்டாங்க. இது வெளியில ஐயா அண்ணனோட அந்த வழக்கறிஞர் இருக்கார் இல்லையா, கோபாலகிருஷ்ணன் நினைக்கிறேன், அவர் வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட். முதல்ல இந்த கோபாலகிருஷ்ணன் யாருன்றதை பார்த்துருவோமா? அப்படியே ஒரு மாசம் ரீவைண்ட் பண்ணி போனீங்கன்னா இங்க பாருங்க,
பாதிக்கப்படும். அதனால கோவை மக்கள்
இப்ப முடியோட இருக்காரா? இவர் தான். இப்ப பாருங்க, இங்க முடியில்லாம இருக்காரா?
நேற்று கொடுத்ததனுடைய.
வித்தியாசமே தெரியாது, ஆளை கண்டே பிடிக்க முடியாது. இவர் தான் அதிமுக வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன். அதிமுக வழக்கறிஞர்னு போட்டீங்கன்னா இன்பதோர் அண்ணன் எல்லா இடத்துலயும் வருவாப்புல. ஆனா அதை தாண்டி ஒன்றெண்டு இடத்துல இது தெரியாம தலையை காமிச்சிருப்பாரு. அவசரப்பட்டு உன்னைய யாரு முன் இந்நேரம் கேட்டிருப்பாங்க, உன்னைய யாரு பேட்டியெல்லாம் கொடுக்க சொன்னா, இந்த மாதிரி உடனே பிடிச்சி போட்டாங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க? அதாவது இவர் யாருன்னா அதிமுகவோட வழக்கறிஞர். அது அப்படித்தாப்பா போட்டிருக்காங்க அதிமுகவோட வழக்கறிஞர் பேட்டின்னு. அண்ணாமலை அண்ணன் அங்கே இது பண்ணார் இல்லையா, அந்த தேர்தல் அந்த வேட்புமனு தாக்கல் அப்ப பிரச்சனைகள் இருக்கிறப்ப அதிமுக சார்பா அண்ணன் தான் வந்து நின்று எல்லாத்தையும் கவனிச்சு விட்டு போனார். இன்னைக்கு அதே அண்ணன் தான் மௌன வேஷத்துல கண்டே பிடிக்க முடியாத ஒரு வேஷத்துல வந்து இந்த கதையை நம்மள்ட்ட அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கு.
மீசை வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேஷம், மீசை இல்லாத மாதிரி ஒரு வேஷம், ரெட்டை வேஷம்.
அது நல்லா தெரிஞ்சங்க. சாதாரணமாக அடி வாங்குறதுக்கு அவர் ஒன்றும் இழுச்ச வயம் கிடையாது. அவர் ஒன்றும் இழுச்ச வயம் கிடையாது. அவர் மேலே கை வைக்கிற அளவுக்கு, இப்போ கை வைக்கிற அளவுக்கு, ஏன்னா இது ஜுடிஷியல் கஸ்டடி, இது நீதிமன்ற காவல். ஏதாச்சும் பொறுப்பு பிரச்சனை வேற ஏதாச்சும் வந்து குளறுபடி நடந்துச்சுன்னா பதில் சொல்ல வேண்டியது நீதிமன்றம், நீதிபதிகள். அவங்க அவங்க காவலில் தானே வச்சிருக்காங்க. அவ்வளவு சீக்கிரம் உள்ளுக்குள்ள அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முதல்ல இங்கேருந்து போகும்போதே அண்ணனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து தான் போயிருக்காங்க. கையில் இடது கையிலையோ வலது கையிலையோ அடி, ஆல்ரெடி முட்டிக்காலில் அடி, கணுக்காலில் ஒரு பிரச்சனை, உதட்டு கீழே ஆல்ரெடி எங்கேயோ விழுந்து வாரி தான் வந்திருக்காப்புல. அதுக்காகத்தான். ரெண்டாவது அவர் சொன்னது அந்த வலி நிவாரணி பெயின் கில்லர் கொடுக்குறாங்க. போகும்போது அந்த பெயின் கில்லர் எதுக்கு கொடுக்குறாங்க அதையும் சொல்லிடுவோம். அந்த டெம்போ ஆக்சிடென்ட் ஆனது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதில் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த டெம்போ ஆக்சிடென்ட் ஆனது ஒரு திட்டமிட்ட சதி, அரசாங்கம் அவருக்கு அண்ணனுக்கு மரண பயத்தை காமிக்கிறதுக்காக செய்யப்பட்ட சதி. ஆமாம், உள்ளுக்குள்ளாத்துல போலீஸ்காரங்களை வச்சுக்கிட்டு பத்தும் பத்தாவதுக்கு ஒரு காரை கொண்டாந்து செட் பண்ணி உங்களை கொண்டாந்து கொடுத்து எப்படியெல்லாம் கதையை கிரியேட் பண்ணுறேன். ஆனால் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சிச்சுவேஷன்ல நல்லாவே அமையுதுன்னு வைங்கள. ஆனால் என்ன ஒரு அல்டிமேட்னா நம்புற மாதிரியே சொல்லுவாங்க. எல்லாரும் அப்படித்தானே சொன்னாங்க. இது வேற எதுவும் இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரஞ்சித்தும் பா ரஞ்சித்தும் சங்கரும் தான். இந்த உள்ளுக்குள்ள போட்டு அப்பாவை அடிக்கிறாங்கன்னு காலா படத்துல ஓடி வருவாப்புல இல்லை, அதே மாதிரி தான் இப்போ ஓடி வந்து வெளியில சொல்லிட்டு இருக்காரு வக்கீல். அப்புறம் இந்த கார் ஆக்சிடென்ட்டு, அந்த கார் ஆக்சிடென்ட்டு சிவாஜி படத்துலேருந்து சுட்டது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் அருமையாக பண்ணியிருக்காப்புலையே, நீதிபதிகள் வந்து அவர் வந்து பார்த்து இது பண்ணணும், இது தர்பார் படத்தில் பண்ணுறது.
எங்கெங்க இருந்தெல்லாம் கதையை சுட்டி எப்படியெல்லாம் நம்மள்ட்ட ஓட்டிட்டு சார், இதெல்லாம் உண்மையிலேயே நடந்தது சார். அப்புறம் எப்படிப்பா திருதிருப்புன்னு இவர் வந்து இவருக்கு வக்கீலானாரு? எல்லாம் வேலுமணி அண்ணனோட அருள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுவும் சொல்லல, ஐயா வேலுமணி தான் அது எல்லாத்துக்கும் காரணம். இப்போ இவ்வளோ தூரம் வந்து இறங்கி ஒரு போராடுறாங்க, இத்தனை பேர் வந்து எதிர்த்து நிற்கிறாங்க, இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட்டுக்கு வர்றாங்க, அண்ணனுக்கு பக்கபலமாக நிற்கிறது யாருன்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி ஓ திரை மறைவில் இருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் திரையை கிழிச்சிட்டு நெஞ்சை கிழிச்சு உள்ளுக்குள்ளே நான் தாண்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. நாங்கள்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று தான். இப்போ தெரிஞ்சு போச்சு எல்லாம். இது வரைக்கும் அண்ணன் யாருக்கா ஒர்க் பண்ணி, ஏன்னா எல்லாருக்குமே வந்து அரசல் புரசலாக ஒரு கேள்வி, அங்கேருந்து ஏதாச்சும் தள்ளி இருப்பாங்களோ, தள்ளலை, கொட்டியிருக்காங்க அண்ணன் மேலே. நீ அதை நீ தாப்பா எங்களோட தலையெழுத்தை மாற்றணும், உன்னால் என்ன பண்ண முடியுமோ, இந்த வாயை எப்படியெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் தயவு செய்து யூஸ் பண்ணி அண்ணனை ஒரு பவர்ஃபுல் ஆளாக்கி காட்டுங்கப்பா அப்படின்னு அங்கேருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க போல. இது இல்லாமல் இந்த கேஸ் இப்போ உள்ளே நடந்துகிட்டு இருக்கு, கஞ்சா கேஸு. அந்த கஞ்சா கேஸை எப்படின்னா செட் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ணனுக்கு வந்து அந்த பழக்கமே இல்லை இல்லையா, ஏற்கனவே தான் ஒருத்தர் எடுத்து போட்டு காமிச்சிட்டானப்பா. புலனாய்வு புலிக்கு கொகைக்குள்ளேயே போய் புட்டு புட்டு வச்சானே, இங்கே பாரு எப்படியெல்லாம் ஆடுறாங்க பாருங்க, போட்டு வச்சானே. இப்போ அந்த கஞ்சா வந்து பொய் கேஸு அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சப்ளை பண்ண ஏற்கனவே ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்க. இப்போ ராமநாதபுரத்தில் மூணு கிலோ கஞ்சாவோட ஆமாம் அண்ணனுக்கு நான் தான் பண்ணேன், இது இல்லாமல் இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் தான் தரமான பொருட்களை நியாயமான விலையில அண்ணனுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி அந்த சைடு ஒரு ஆளை ராமநாதபுரத்தில் பிடிச்சிருக்காங்க. இந்த கேஸு ஒரு பக்கம். இது இல்லாமல் சேலத்தை சேர்ந்த ஒரு எஸ்ஐ கீதான்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு எஸ்ஐ சுகன்யா, அது இல்லாமல் ஒரு கான்ஸ்டபிள் திருச்சியை சேர்ந்த ஒரு கான்ஸ்டபிள், இவங்க எல்லாரும் தனித்தனியாக வழக்கை வந்து அண்ணன் மேலே போட்டிருக்காங்க. அதாவது சேம் வழக்கு, பெண்களை தப்பாக பேசுறது, ஆபாசமாக பேசுறது. ஆனால் ஆபாசமாக பேசுறதெல்லாம் பேசிவிட்டு அனுதாபத்தில் எல்லாத்தையும் ஆஃப் பண்ண பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இப்போ இவங்க எல்லாத்தையும் ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில தான் இந்த சந்தியா ரவிசங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க புதுசாக கேஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க புதுசாக கேஸ் கொடுக்கல சார், அவங்க கொடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அவர் மேலே அந்த கேஸு இருக்குது அவர் மே. ஆனால் அதுக்கு அவங்க நடையா நடந்து அலையோ அலன்னு அலைஞ்சு எவ்வளவு பண்ணாலும் கேஸை எடுக்க மாட்டேன்னு இருக்காங்க. அவங்களும் பிஎம் ஆஃபீஸ் வரையும் வந்து பிஎம்ஓவுக்கு மெயில் போட்டு பிஎம்ஓட்டேன்னு திரும்ப ரிட்டர்ன் வந்திருக்கு, ஆக்ஷன் எடுங்க ஆக்ஷன் எடுங்கன்னு அங்கே சொன்னதுக்கப்புறம் கூட ஆளை அலக்கழிச்சிருக்காங்க. அவங்க சா அதாவது ஒரு நார்மல் ஒரு சராசரி பொண்ணு கிடையாது, சாதாரண அதாவது ஒரு அதிகாரியே எதுவோ கிடையாது. அவங்க ஒரு பெண் பத்திரிக்கையாளர், மூத்த பத்திரிக்கையாளர், கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க.
இந்த மீடியா இண்டஸ்ட்ரியில் பத்திரிகையாளராக பதினேழு வருஷம் ட்ராவல் பண்ணுறவங்க. அவங்க சொல்லிய மூஞ்சிக்கு நேராக அங்கேருந்து எங்கே இங்கே இவங்க தனியாக கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்றும் ஆகலை, அவங்க இங்கேருந்து பிஎம்ஓ ஆஃபீஸ் போட்டு அவங்க ஆக்ஷன் எடுக்க சொல்லி ஒன்றும் ஆகலை. மறுபடியும் பிஎம்ஓவுக்கு மெயில் அனுப்புகிறாங்க, ஐயா இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, ஆனால் எங்கேயுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன தேவையில்லாமல் அலைய விடுறாங்க. பதிலுக்கு அவங்க சார் இந்த செக்ஷனில், அதாவது ஹராஸ்மெண்ட் கேஸில் தயவு செய்து இதை எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து வந்தோம், போட முடியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த அம்மா இப்போ இப்பயாவது என் கேஸை எடுத்துக்கங்க சார், நான் ரொம்ப வருஷமா போ அந்த அம்மா ஓஞ்சிட்டாங்க ஓஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த கேஸை அந்த அம்மா வந்து இடையில இப்போ கொடுத்துருக்காங்க, அந்த கேஸையும் இப்போ எடுத்து வச்சிருக்காங்க. அந்த அம்மா கேஸ் என்னன்றதை சொல்லுறேன். அதுக்கப்புறம் அண்ணனோட அடியில ஒரு கேஸு, அண்ணன் ஏன் வேலையை விட்டு விலகுனாரு, அந்த பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அதையும் சேர்த்து சொல்றேன், எல்லாத்தையும் நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ அந்த அம்மா என்னன்னா அவங்க ஒரு பெண் பத்திரிகையாளர் பல பேரை பார்ப்பாங்க. இந்த அண்ணன் சொல்லுவாப்புல சோர்ஸு சோர்ஸு அந்த மாதிரி பல பேரை பல இடங்களை பல விஷயங்களுக்காக பல செய்திகளுக்காக அவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அதிகாரியை போய் பார்க்குறப்போ காஃபி ஷாப்பில் அப்போ இவங்க இந்த மணல் கொள்ளையை பற்றிலாம் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க சார். அதெல்லாம் வந்து சும்மா சொல்லக்கூடாது ரொம்ப. ஆனால் இவங்க வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது, நியூஸு மட்டும் வரும். அந்த தகவலை சேவை சேகரிக்கிறதுக்காக ஒரு காஃபி ஷாப்பில் ஒரு உயர் அதிகாரியை பார்க்க போயிருக்காங்க. ஏன்னா அவர் அப்போ பதவியில் இல்லை, அவர் ரிட்டையர் ஆயிட்டார். அவர் ரிட்டையர் ஒருவேளை ரிட்டையர் ஆகலைன்னா நான் அவர் ஆஃபீஸில் பார்த்துருப்பேன், அவர் ரிட்டையர் ஆயிருக்காரு, அவருக்கு ஆஃபீஸில் வீட்டில் போய் பார்க்கறது தப்பு அப்படின்றதால ஒரு பொது இடத்துல வச்சு பார்த்தேன். அப்போ அந்த அந்த காஃபி ஷாப்பில் ஒரு சிசிடிவி இருக்கும்ல, அந்த சிசிடிவியை எடுத்து போட்டு இந்த சந்தியாவை கோலமாவு சந்தியா கோலமாவு சந்தியா, அதாவது உண்மையா உசுரை கொடுத்து ஒரு விஷயத்தை வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு ஆளை எப்படியெல்லாம் போட்டு இவங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கு, இவங்களும் இவங்களும் ஒன்று சேர்ந்து தான் அப்பாவி ஆட்களை இப்ப உட்காந்து கத்துவாப்பிள்ளையே சோசியல் ஜஸ்டிஸ் தாதுமன கொள்கை கொள்ளை அடிக்கிறாங்க அது இதுன்ட்டு. அன்னைக்கு அதே கொள்ளை அடிக்கிறவங்களுக்கு ஆதரவா பேசினவர் தான் இவர். அன்னைக்கு இந்த அம்மாவுக்கு இவரை இந்த அம்மாவை பத்தி அவர் எப்படி பேசியிருந்தாலும் அவங்க கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க வேலையை அவர் வந்து கொச்சப்படுத்திட்டார் பார்த்தீங்களா. இந்த வேலை கிடையாது, இவங்க வந்து பணம் பறிக்கிறது தான் இவங்க அந்த வேலையை இது பண்ணதுக்கு, அதுக்காகத்தான் அந்த ஸ்டாக்கிங் ஹராஸ்மெண்ட் எல்லாத்தையும் வந்து கேட்டிருக்காங்க. சார் என்னை இவங்க சொன்னது பேசுனதை பற்றிலாம் கவலை இல்லை, ஆனால் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எப்படி கிடைச்சது? பத்திரிகையாளர் தானே. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் போலீஸ் வந்தால் தான் கொடுப்பாங்க, இவன்ட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு போலீஸ் உள்ளுக்குள்ள இவருக்கு வேண்டாத ஒரு ஆள், இந்த ஒரு அதிகாரியை போய் பார்த்தாங்க இல்லைங்களா, அந்த அதிகாரிக்கு வேண்டாத ஒரு ஆள், இவங்களுக்கெல்லாம் வேண்டப்பட்ட ஒரு ஆள், இதை எடுத்து இவர்கிட்ட கொடுத்து போடுங்க. இப்படித்தான் பிஸ்னஸ் ஓடிட்டு இருக்கு. ஏன் அண்ணன் இந்த தொழிலை பார்க்குறா தெரியுமா? அவரை இந்த அசிஸ்டண்டா கிளர்க்காக இருந்தார்ல, இந்த இப்போ கூட ரீசெண்டாக போட்டிருப்பாப்லையா dismissed clerk versus Tamil Nadu super ஸ்டார்னு கிளர்க்காக இருந்தார் இல்லையா, அந்த கிளர்க்காக இருக்கிறப்ப ஏன் வேலை போச்சு தெரியுமா?
அங்கேயும் இதே திருட்டு புத்தி. அதான் ஐயா உபாத்தியா கேஸில் உங்களுக்கு தெரியுமே, அந்த உபாத்தியா கேஸில் அவர் எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுற பழக்கம் உள்ளவராக, இந்த வேட்டையாடு விளையாட்டில் வரும்ல அந்த மாதிரி, அதை இன்னைக்கு இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் நம்ம பண்ணோம், இந்த ப்ராக்ரஸ் இருக்குது, இவங்கள்ட்ட முக்கியமான விஷயங்கள் அதெல்லாம் லேப்டாப்பில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாப்லையா மனுஷன். அந்த லேப்டாப்பில் ஸ்டோர் பண்ணுறப்போ அந்த லேப்டாப்பு ஏதோ ரிப்பேர் ஆகி போச்சு. நம்ம ஆஃபீஸில் இருக்க பையதானே, நமக்கு கீழே வேலை பார்க்க நமக்கு விசுவாசமாக இருப்பான்னு சொல்லி இவர்கிட்ட கொடுக்க, இவர் ஆல்ரெடி இன்னொரு ஆள்கிட்ட தொடர்பில் இருக்க, அவர் வந்து அங்கே அவர்கிட்ட கொண்டு போய் இந்த லேப்டாப் அவர் கொடுக்க, அந்த இன்ஃபர்மேஷன் அதுலேருந்து அவர் எடுக்க, இதுதான் நடந்திருக்கு. இப்படித்தான் லீக் ஆச்சு. இதனால உபாத்தியாவோட இது பதவி போச்சு, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த கேஸுக்கு ஒரு தனி ஆணையம் அமைச்சு எப்படி, ஏன்னா இது வந்து கான்ஃபிடென்ஷியல் விஷயம், ஒரு பெரிய அதிகாரிக்கு இன்னொரு பெரிய அதிகாரிக்கு இடையில ஒரு கவர்மெண்டே ஒட்டு கேட்குறாங்களா அப்படின்ற கோணத்தில் ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப தான் ஒட்டெல்லாம் கேட்கல சார், இவன் விட்டு போட்டு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி அங்கே சஸ்பெண்ட் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடியே விசாகா கமிட்டியில் இவர் மேலே ஒரு கேஸ் இருந்திருக்கு. கூட வேலை பார்க்குற ஒரு பொண்ணை ஆன்லைன் ஸ்டாக்கிங் கிடையாது, போகிற வர்றப்போ வந்து டிஸ்டன்ஸ் ஸ்டாக்கிங்லாம் கிடையாது, ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட் இன் பர்சன் பண்ணியிருக்காரு. அந்த கேஸு பத்து வருஷமா இருக்குதான். உத்தமன்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அதை ஒவ்வொருத்தனுக்கும் நாம பார்க்குற ஒரு முகம் இன்னைக்கு, அதை என்னை நீங்க பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த இடத்துல பார்க்குறப்ப நான் ஒரு மாதிரி, இதை தாண்டி வெளில போனேன்னா எனக்கு வேற விதமான விஷயங்கள்லாம் இருக்கா. எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே டார்க் சைடுன்றது உண்டு சார். அவன் இதெல்லாம் அதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி காட்டுறதை மட்டும் வச்சு கண்ணியமானவன்னு நம்பிடக்கூடாது. அது ரொம்ப இழுச்சவன். ஆனால் அப்படிதான் இங்கே பல பேர் இருக்காங்க, பேசுறதை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த பேசுறதுக்கு பின்னாடி நடக்கிற பேரங்கள் என்ன, இவர் எப்படியெல்லாம் வந்து யார் யாரையெல்லாம் மிரட்டி இவர் இந்த வேலையை பார்த்துருக்காரு. இங்கே தான் அந்த சந்தியா ரவிசங்கர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க உள்ள வர்றாங்க. இது அத்தனையும் இப்போ சுத்தி நின்று அடிக்குது அண்ணனுக்கு. இப்போ அடுத்தடுத்து கேஸ், அதாவது உள்ளுக்குள்ளே கைது மேல கைது மேல கைது மேல கைது மேல கைது, உள்ளுக்குள்ள வச்சே தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் இல்லைன்னு சொல்ல போறீங்களா? அவர் பண்ணது எல்லாத்தையும் புட்டு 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 வைக்கிறாங்கப்பா. ஏன்னா பத்து ரெண்டாயிரத்தி எட்டுல அவர் என்ன பண்ணிட்டு இப்படி வந்தாரு நமக்கு யாருக்குமே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இப்படி ஒரு கேஸ் அவர் மேல இருக்கு தெரியாது. பத்து வருஷமா அவர் மேல விசாகா கமிட்டியில ஒரு பிசிக்கல் ஹாரஸ்மெண்ட் கேஸ் இருக்கு தெரியாது. எதுவுமே தெரியாது. இப்ப கூட என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் கிடையாது, இவங்க பொய்யா சொல்றாங்க, எப்பயோ நடந்ததெல்லாம். அவங்க வரிசையா அந்த இது வச்சிருக்காங்க, அந்த ட்ரையல் மெயில் வச்சிருக்காங்க, ட்ரையல் கம்ப்ளைண்ட்ஸ் வச்சிருக்காங்க. போன இடத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு இடத்துல அண்ணன் மேல ஆக்ஷன் எடுக்கலையாப்பா சொல்லுங்க. இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க எல்லாமே வந்து இந்த இவங்களை பத்தி பேசுறதுனாலதான் இப்படி ஆச்சு.
இல்லாட்டி இவங்கெல்லாம் வந்து இவங்களை பற்றி பேசுறதுக்கு எடுக்கணும்னா அவர் எப்பயோ எடுத்திருப்பாங்களே, இத்தனை நாளாக வெயிட் பண்ணுறதுக்கு அவசியமே கிடையாது. அதாவது இவரை சிட் நடந்த சுச்சுவேஷனை அவங்க அவங்களுக்கு சாதகமாக அவங்க வெர்ஷனில் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இதில் அண்ணனை பர்சனலாக பழி வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எதுவுமே திமிரில் ஆடினது. நமக்கு பின்னாடி ஒரு பெரிய இதுவே கூட்டமே இருக்கு, பணத்திலையும் பார்க்கலாம், அதிகார வர்க்கத்திலையும் பார்க்கலாம். ஏன்னா இன்னமும் உள்ளுக்குள்ள அண்ணனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஆள் இருக்கு அப்படின்றாங்க. இன்னமும் இன்னமும் இருக்கு. வெளியிலேருந்து வேணா வந்து எல்லாரையும் வந்து அவர் விரட்டி அடிக்கிற மாதிரி தோணலாம். ஆனா அவர் அடிக்கிற ஆளுக பூராவே அவர் இங்கேருந்து பர்சனலால அடிக்கலை, இங்கேருந்து ஒரு பேமெண்ட்டை வாங்கிக்கிட்டு அங்கிட்ட அடிக்கிறாப்புல. அவர் அடிக்காத ஆளுங்க, ஏன்னா குத்தம் சொல்லணும் குறை சொல்லணும்னா எல்லா பக்கத்தையும் விரட்டி அடிக்கலாம். ஆனா அண்ணனுக்கு யார் யாரை பிடிக்கலையோ அவங்கள மட்டும்தான் புழியிறது. பிடிச்ச ஆளுகளை பேசாம தடவி கொடுத்துட்டு விட்டுட்டு அந்த பக்கம் ஓடிட வேண்டியது. இப்ப அந்த திமிரில் ஆனது நம்மளை எப்படியும் வந்து எல்லாம் பண்ணிடுவாங்க. சிறைத்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க, ஐயோ அப்படி ஒரு சம்பவமே நடக்கலையா, நீங்க என்னையா உள்ள வந்து ஏதோ தனியா அவரை அவரை படுக்க போட்டிருக்கப்போ உன்னைய உட்கார வச்சுற மாதிரிலாம் நீ பேசிக்கிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் ஏதோ எல்லாம் உங்க மன பிராந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட்லன்னு சொல்லியிருக்காங்க. நீதிபதிகளும் இப்போ விசாரிக்கிறதுக்கு ரெடியா. ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தா அது தப்பு. அங்கே எந்த இடத்துல அதை எக்காரணம் முதற்கொண்டு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நடந்திருந்தா, அப்படி நடந்திருந்தா அது வெளியில தெரியாமலாம் போகவே போகாது. ஆனா இப்ப இவங்க என்னென்ன கதை கட்ட போறாங்க இதுக்கப்புறம் அப்படின்றதுதான் தெரியல. பட் ஆனா யாரெல்லாம் நினைக்கிறீங்க அண்ணன் பேசுனதுக்கு தான் அனுபவிக்கிறாரு, இல்லை இது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படி எத்தனை பேருக்கு தோணுது? அவர் பேசுனது சரியா? அந்த வக்கீல்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏங்க ஐயா அவர் இப்படி பேசியிருக்காரு, அதை பத்தி உங்களுக்கு என்ன உங்க கருத்து என்ன? அதையெல்லாம் அந்த பக்கம் தள்ளி வைங்க. அப்புறம் எதுக்குடா உள்ள போய் உட்கார்ந்துருக்காரு? அதுக்காக தானே உள்ள, அதெல்லாம் முதல்ல சொல்லணும். கேட்குறாங்க மறுபடியும், சரிங்க சிறையை மாத்திரலாமா, சிறையை மாத்திட்டா அதெல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு அவர் கேட்க, அப்போ என்னதான் வெளியில விட சொல்றியா? அதுக்கு நீங்க தான் போய் ஜட்ஜா உட்கார்ந்துருக்கணும். எங்கே போனா அது சரி, அண்ணன் எல்லா இடத்துலையும் வம்பெடுத்துருக்காரு. இந்த இடத்துல இவர் சூப்பர்வைசராக இருக்காரு, அந்த இடத்துல அவர் சூப்பர்வைசராக இருக்காரு. சூப்பர்வைசரே இல்லாத ஜெயிலு எங்கே பாருக்கு தூக்கி கொண்டு போகிறது இல்லை அப்படிலாம் கேட்குறாங்க. பட் இருந்தாலும் அண்ணன் மேலே எங்களுக்கு நிறைய அக்கறையெல்லாம் இருக்குது. அண்ணன் நிறையா வரணும், பழைய சவுக்கா வரணும், வந்து ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் எல்லாத்தையும் ஆரம்பித்து நல்லா, அதாவது எங்கெங்கே மோதணுமோ எங்கே அதை நீங்கள் தாராளமாக எல்லாத்தையும் எடுத்து சொல்லலாம்ல, தப்பே இல்லை. ஆனால் ஒரு கண்ணியத்தோடு நமக்குன்னு வந்து ஒரு பவுண்ட்ரி எல்லாம் இருக்குது. என்னென்ன பேசணும், எப்படி பேசணும், பொதுவில். ஏன்னா நம்மளை பல பேர் ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, நாளைக்கு பின்னைக்கு அதுவே தானே நம்ம திரும்ப ரிப்பீட் ஆகும். அதுக்கப்புறம் அண்ணனோட பழைய கேஸெல்லாம் இப்போ மறுபடியும் வருதான்.
நாம் என்ன பண்ணுறது, அண்ணனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஆனால் அண்ணன் இதை நல்லா ஃபேஸ் பண்ணுவார், நல்லாவே தெரியும். ஏன்னா சாதாரணமான ஒரு ஆளா பாக்கெட்டில் எவ எவ்வளோ பெரிய பார்ட்டியெல்லாம் போட்டு வச்சுருக்காப்புல. அவருக்காக இறங்கி எலெக்ஷனில் கூட இவ்வளோ வேலை பார்த்துருக்க மாட்டாங்கப்பா. அண்ணனை இறங்கி அவ்வளோ வேலை பார்க்குறாங்க. இந்த இந்த படத்தில் சிங்கம் படத்தில் டேனிக்காக இறங்குவாங்கல்ல, அந்த லெவலுக்கு இறங்கியிருக்காங்க. எப்படி மீட்டு எடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க. ஆ நன்றி.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.